இலங்கையினுடைய புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் இலங்கையின் கல்வி அமைச்சரும் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய அவர்கள் மீதான குற்றச்சாட்டுக்கள் அல்லது அவர் மீதான அவதூறுகளை பரப்புவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒரு தொகுதியினரால் அவருக்கு எதிரான கையொப்பங்கள் பெறப்பட்டு அவரை பிரதமர் பதவியிலிருந்தும் கல்வி அமைச்சர் பதவியிலிருந்தும் விலக வேண்டும் என்ற அடிப்படையில் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கான ஒரு மனுவையும் அவர்கள் சபாநாயகரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் சேகரிக்கப்பட்ட பிரதமர் மீதான அல்லது பிரதமருக்கு எதிரான அந்த மகஜரிலே இலங்கை தமிழரசு கட்சியினராகிய நாங்களும் இன்னும் சிலரும் அதில் நாங்கள் கையொப்பமிடவில்லை. காரணம், ஹரிணி அமரசூரிய ஒரு பெண் பிரதம முதலமைச்சராக பிரதம அமைச்சராக இருக்கின்ற ஒரு காரணம். அதனை விட அவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றம் என்பதற்கான சரியான ஆதாரங்களை இதுவரை யாரும் வெளியிடவில்லை. பல மத தலைவர்கள் அல்லது மத நிறுவனங்கள் அல்லது ஆறாவது அவருக்கு எதிரான சக்திகள் அதனை சொல்லுகின்றார்களே தவிர அவ்வாறான ஒரு அவரால் கொண்டு வரப்பட்ட கல்வி சீர்திருத்தத்தினுடைய விடயங்கள் தொடர்பிலே வெளியிலே வராமல் அவரே பாராளுமன்றத்தில் இது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வாறான விடயங்கள் இல்லை என்று சொன்ன பிறகும் ஒரு அரசியல் ரீதியான பழிவாங்கல் நடவடிக்கையாக ஒரு அவதூறான முறையிலே இது கொண்டு வரப்பட்டிருப்பதை நாங்கள் ஏற்கவில்லை. இது தொடர்பாக எங்களுடைய கடந்த பாராளுமன்ற அமர்வு காலத்திலே எங்களுடைய பாராளுமன்ற குழுவில் நாங்கள் விவாதித்திருந்தோம். கட்சியினுடைய தலைமையோடும் நாங்கள் பேசியிருந்தோம். எல்லோருடைய ஆலோசனையின் பிரகாரம் நாங்கள் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிடவும் இல்லை. இனிவரும் நாட்களில் அவ்வாறான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டால் பிரதமருக்கு எதிரான அந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள், அவருக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் நமது கட்சியிடம் இல்லை என்பது எங்களுக்கு தெளிவாக இருக்கிறது. என்றால் நாங்கள் இந்த நாட்டிலே ஒரு தனித்துவமான இனம், நாங்கள் ஒரு தேசிய இனம், எங்களுக்குரிய பிரச்சனைகள் ஏராளம் உண்டு. நாங்கள் அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சிகளோடோ அல்லது அரசியல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதோடோ யாருக்கு எதிராகவும் நாங்கள் எங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் என்பது நாட்டுக்கு மிக முக்கியமானது. அதிலும் ஆரம்ப கல்வி என்பது இலங்கையிலே மிக மிக மோசமாக பின்னடைவிலே இருக்கின்றது. உலகத்திலே இருக்கின்ற நாடுகளில் ஆரம்ப கல்விக்கு இருக்கிற முக்கியத்துவம், ஆரம்ப கல்விக்கு இருக்கிற கெனதி இலங்கையிலே அது இல்லை. அது சாதாரணமாக குறைந்த வகுப்பு படித்த ஒருவர் அதனை கற்பிக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையிலே இராணுவ பிரிவை சேர்ந்தவர்கள் அதனை மேற்கொள்ளலாம் என்பது போல விடயங்கள் கையாளப்படுகின்றது. இந்த அடிப்படையில் நாங்கள் கடந்த வியாழக்கிழமை பிரதமர் அவர்களை பாராளுமன்றத்திலே சந்தித்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேரும் கதைத்திருந்தோம். அப்பொழுது குறிப்பாக நாங்கள் சொன்னது, தமிழ் மக்கள், ஈழத்தமிழர்கள் இந்த மண்ணிலே நிரந்தர குடியானவர்கள், பூர்வீக குடியானவர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். எங்களுக்கென்று ஒரு வரலாறு உண்டு. குறிப்பாக குளக்கோட்டன், சங்கிலியன், பண்டாரவன்னியன், அரசகேசரி போன்ற பல மன்னர்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள். எல்லாளன் இந்த மண்ணை நாற்பது ஆண்டுகள் ஆண்டிருக்கிறார். இங்கே மன்னர்கள், தமிழ் மன்னர்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்களால் பல குளங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, பல கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயருக்கு எதிராக, ஒல்லாந்தருக்கு எதிராக, போர்த்துகேயருக்கு எதிராக இவர்கள் போராடி இருக்கிறார்கள். ஆகவே இந்த வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வர குறிப்பாக ஆறுமுகனாருடைய வரலாறு கூட இப்பொழுது பாட புத்தகங்கள் இல்லாமல் கொண்டு செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே தமிழர்களுடைய வரலாறுகள், தமிழர்களுடைய அடிப்படை கோட்பாடுகள் ஒரு காலத்தில் இருந்தது. எழுபதாம் ஆண்டுகள், எண்பதாம் ஆண்டுகள் வரை பாட புத்தகங்கள் இருந்த பொழுது கடந்த அரசுகள் மெல்ல மெல்ல திட்டமிட்டு தமிழர் வரலாறுகளை இல்லாமல் செய்திருந்தார்கள். அந்த இல்லாமல் செய்யப்பட்டதை மீண்டும் பாட புத்தகங்களில் கொண்டு வர வேண்டும், அது உருவாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக அவருக்கு விளங்கப்படுத்தியிருந்தோம். அது தொடர்பான அறிக்கை ஒன்றையும் நாங்கள் அடுத்த பாராளுமன்ற அமர்வு காலத்திலே இரண்டு வாரங்களில் அவரிடம் சமர்ப்பிப்பதற்கும் இருக்கிறோம். அதற்கான அறிக்கையை நாங்கள் தயாரிக்கிறோம். ஆகவே எங்களுடைய தமிழ் மக்களுடைய தேவைகள் ஏராளம் இருக்கின்றன. அவருடைய கல்வி தேவைகள், ஆசிரிய வெற்றிடங்கள், பல பாடசாலைகள் இருக்கிற ஊழியர்களுக்கான வெற்றிடங்கள், மாணவர்களுக்கான கதிர மேசைகள் கூட இல்லை. இந்த நிலையிலே கருணி அமரசூரிய அவர்கள் மீதான அவருக்கு சேறு பூசுகின்ற, அவரை ஒரு பெண்ணென்றும் பார்க்காமல் கீழ்த்தரமாக பேசுகின்ற, அவருக்கு எதிராக வன்மங்களை கொட்டுகின்ற விடயங்களில் நாங்கள் பங்காளிகளாக இருக்க விரும்பவில்லை. குறிப்பாக எங்களை பொறுத்தவரை விமர்சனங்கள் ஆயிரம் உண்டு. அரசு மீதான பலவிதமான விமர்சனங்களும் அவர்கள் மீதான கோபங்களும் எங்களுக்கு உண்டு. ஆனால் அவர்கள் தீர்க்கவில்லை என்ற கரிசனைகளும் உண்டு. அந்த கரிசனைகளை உரிய முறையிலே நாங்கள் கையாளுவோம். ஆனால் இப்பொழுது கருணி அமரசூரிய அவர்கள் மீதான பிரேரணை தொடர்பில் நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. அந்த விடயத்திலே நாங்கள் ஒரு நிதானமான பொறுப்போடும் ஒரு இனம் சார்ந்த கட்சியாக தமிழ் தேசிய இனத்தினுடைய அடிப்படையை வெளிப்படுத்துகின்ற, தமிழ் மக்களுடைய பாரம்பரியத்தை கொண்டிருக்கின்ற, தமிழர்களுடைய ஒரு வாழ்வுரிமையை அடிப்படையாக கொண்ட கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த பிரேரணை தொடர்பிலே எதிர் மனப்பாங்குகளை கொண்டிருக்கிறோம் என்பதை மிக தெளிவாகவே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.